தமிழில் முன்னணி நடிகையாக திகழ்ந்த தேவயானி குறித்து அவரது கணவரும் இயக்குனருமான ராஜ்குமாரன் தெரிவித்துள்ள தகவல்கள் தான் தற்போது கோலிவுட்டில் பரபரப்பாக பேசப்படுகிறது. நீ வருவாய் என, விண்ணுக்கும் மண்ணுக்கும், காதலுடன், திருமதி தமிழ் உள்ளிட்ட படங்களை இயக்கியவர் ராஜகுமாரன். விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்தை இயக்கும் போது அதில் நாயகியாக நடித்த தேவயானியின் மீது ராஜகுமாரனுக்கு காதல் ஏற்பட்டது. இந்த காதலை தேவயானி ஏற்றுக்கொண்டாலும் அவரது தாயார் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி கடந்த 2001-ஆம் ஆண்டு காதல் திருமணத்தை செய்து கொண்டனர். இவர்களுக்கு தற்போது 2 மகள்கள் இருக்கின்றனர். இந்த நிலையில தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த இயக்குனர் தனது மனைவியான தேவயானி குறித்து நெகிழ்ச்சியான சில தகவல்களை பகிர்ந்துள்ளார். பேட்டியின் போது பேசிய ராஜகுமாரன் தன்னுடைய மனைவியை தேவயானி மேடம், தேவயானி மேடம் என்றுமே அடிக்கடி கூறினார். இது தொலைக்காட்சி நிகழ்ச்சிங்கிறதுக்காக மட்டுமில்ல, வீட்டில் இருக்கும்போது கூட தேவயானி அவர் மேடம் என்றுதான் அழைப்பாராம். இது குறித்து அவர் உணர்ச்சிகரமாக பேசிய போது, நான் தேவயானை வைத்து படம் இயக்கிய போது கூட அவரை மேடம் என்றுதான் அழைத்தேன். இப்போது அவர் என்னுடைய மனைவிங்கிறதுக்காக அந்த மரியாதையை நான் பறித்து விடுவது நியாயமா எனவும், பெற்றோரை எதிர்த்து கொண்டு என்னை நம்பி வந்த இந்த தேவயானிக்கு நான் வாழ்நாள் முழுவதும் மரியாதை கொடுப்பதில் என்ன தவறு இருக்கிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். சிலர் தங்களுடைய மனைவியை வெளியில் மேடம் என கூறிவிட்டு வீட்டில் அவமரியாதையாக நடத்துவார்கள். இவர்கள் எல்லாம் மனைவி தலையில் மிளகாய் அரைக்கிறார்கள். ஆனால் என் மனைவி தேவயானி மேடத்தை நான் அப்படி நடத்த மாட்டேன். என் வாழ்நாள் முழுவதும் அவரை மேடம் என்று தான் அழைப்பேன் என ராஜகுமாரன் உணர்ச்சி பொங்க பேசியிருந்தார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.